Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான க்ளீனிங் டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
நம்ம வீட்டு கிச்சன் பாத்ரூம் க்ளீனாக இருந்தால் போதுங்க, வீடு எப்போவுமே க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம வீட்டு கிச்சனில் பார்த்தீங்கன்னா gas stove, counter top, sink, wash basin இந்த மாதிரி நிறைய இடங்களை க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். முதல்ல கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப். இப்போது கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி நம்ம சமைக்கும் போது நிறைய அழுக்காயிடுச்சு, பொங்கி வழிஞ்சிருச்சு, அதை நம்ம கண்டுக்காமல் அப்படியே சமைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே விடாப்பிடியான கரையாக மாறிடுங்க. எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சில்வர் கேஸ் ஸ்டவ் தான் வச்சுருப்பாங்க. இந்த சில்வர் கேஸ் ஸ்டவ் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் ஆக ஆக அதோட அந்த பளிச்சுன்னு இருக்கிறது மாறி போய் ரொம்ப பழசு மாதிரி மாறிடும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த கேஸ் ஸ்டவ்லாம் நீங்கள் டெய்லியும் சோப்பு போட்டு கழுவணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி விடாப்பிடியான அழுக்குகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு காட்டன் கிளாத்தை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துருங்க. அப்படி தொடச்சி எடுக்கும் போதே நமக்கு 50% ஆஃப் அழுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வாழைப்பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அந்த தோல் இருக்கும் இல்லையா, அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி க்ளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வாழைப்பழத்தோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட இந்த மாதிரி தோல் இருந்ததுன்னா 2-3 பீஸாக பிச்சு எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ்க்கு மேலே துரு இருக்கிற இடங்கள்ல, விடாப்புடியான அழுக்கு இருக்கிற இடங்கள்ல இதை ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டுருங்க. சப்போஸ் உங்ககிட்ட வாழைப்பழத்தோல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உருளைக்கிழங்கு வேக வச்ச தோல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கை கட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒரே ரிசல்ட் தான் உங்களுக்கு கொடுக்கும். வாழைப்பழத்தோலில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதமே நமக்கு போதுங்க. விடாப்புடியான அழுக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லியும் சோப்பு போட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாமல் வாரத்துக்கு ஒரு முறையோ 15 நாளைக்கு ஒரு முறையோ தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. மீதி நாட்களில் இந்த மாதிரி நீங்கள் டிப்பை ஃபாலோ பண்ணும்போது கேஸ் செலவை மிச்சப்படுத்தலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாழைப்பழங்களை வச்சு தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி, அதாவது ஈரமான காட்டன் துணியை எடுத்து ஃபுல்லாகவே நல்லா ரப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு ஃபுல்லாகவே நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட கேஸ் ஸ்டவ் அப்படியே பளிச்சுன்னு மெயின்டைன் ஆகுங்க. இன்னொரு முக்கியமான சீக்ரெட் உங்களுக்கு சொல்லட்டுமா? கேஸ் ஸ்டவ் எப்போவுமே வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா அந்த ஈரமெல்லாம் காஞ்சி போனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விபூதி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாம்பிராணி ஊதுபத்திலாம் ஏற்றும் போது நமக்கு சாம்பல் கிடைக்குது இல்லையா, அந்த சாம்பல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மூணில் எது உங்ககிட்ட இருக்கோ அதை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்து கேஸ் ஸ்டவ் மேலே, கண்ணாடி கேஸ் ஸ்டவ்வாக இருக்கலாம், சில்வர் கேஸ் ஸ்டவ்வாக இருக்கலாம், ரெண்டுத்துக்கு மேலேயும் ஃபுல்லாகவே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு கைகளால் ஃபுல்லாகவே நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு துணியை வச்சு, அதாவது ட்ரையான, ஈரமே இருக்கக்கூடாது, ட்ரையான கிளாத்தை வச்சு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நம்மளோட கேஸ் ஸ்டவ் புதுசாக வாங்கின மாதிரி அப்படியே பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். இன்ஃபேக்ட் உங்கள் முகம் கூட அதில் நல்லாவே தெரியுங்க. இந்த டிப்பை நீங்கள் கேஸ் ஸ்டவ் வாங்கினதுலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கேஸ் ஸ்டவ் எத்தனை வருஷம் ஆனாலுமே பழசு மாதிரி ஆகாது, துரு பிடிக்காது, அழுக்கு சேராது, முக்கியமாக பளபளன்னு பளிச்சுன்னு இருக்குங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது என்னோட கேஸ் ஸ்டவ் வாங்கி பார்த்தீங்கன்னா 7 வருஷம் ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட. கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணிவிடுவேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கேஸ் ஸ்டவ் பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். அதே போல் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கவுண்டர் டப்பு முன்னாடி இருக்கக்கூடிய டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சமைச்ச அந்த துளிலாம் ஒட்டியிருக்கும், எண்ணெய் பிசுக்கெலாம் ஒட்டியிருக்கும். கையோட அதையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சனுக்குள்ளே அந்த குட்டி குட்டி பூச்சி சுற்றும், அப்படி இல்லைன்னா ஈ கொசு இந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. கிச்சனில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன், க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் தாங்க சிங்க்கும் வாஷ் பேஷனும். சிங்க்கும் பார்த்தீங்கன்னா சில்வர் சிங்க்கு, தொட்டி சிங்க் அந்த மாதிரி இருக்கும். தொட்டி சிங்கில் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு ட்ராபேக் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசி பிடிச்சி போயிடுங்க. ஆனால் சில்வர் சிங்க் அந்த மாதிரி இல்லை, நம்ம பளிச்சுன்னே வச்சுக்கலாம். வாங்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். நாள் ஆக ஆக ஒரு மாதிரி ரொம்பவே வந்து ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சு போய் உப்பு கரை படிஞ்சு போய் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் எப்படி நம்ம க்ளீன் பண்ணமோ அதே மாதிரி சிங்கையும் க்ளீன் பண்ணிக்கலாம் வாழைப்பழத்தோலை வச்சு. இப்போது நீங்கள் எப்போவுமே பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு நம்ம என்ன தான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலுமே அந்த சிங்க்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்காது இல்லையா? இதுவே வாழைப்பழத்தோலை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், அந்த சிங்க்கு எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு இருக்குன்னு. எப்போவுமே சிங்க்கு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க, பாத்திரம் கழுவுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி போகிற இடத்துல அந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வந்து போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சிங்க்கு அடைக்காமல் இருக்குங்க. எப்போவுமே அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஓட்டையிலேயே அந்த துகள்கள் எல்லாமே சிக்கிக்கும், வெறும் தண்ணி மட்டும் நமக்கு உள்ளே போகும். இது ஒரு ரேட் பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா அவ்வளோதான் இருக்கும். இதை நம்ம வாங்க மறந்துட்டோம் அப்படின்னா சிங்க்கு என்றைக்காவது அடைச்சிக்கிச்சுன்னா நமக்கு வேலையே ஓடாதுங்க. இப்போ பாருங்கள், வாழைப்பழத்தோலை வச்சு நான் வாஷ் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது, பூச்சி தொந்தரவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? கவலையே விடுங்க. முடி கொட்டின இடத்துல புதுசாக முடி முளைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கவலையே விடுங்க. உங்களுக்கு பொடுகு தொந்தரவு இருக்கா? தலையில் பொடுகு இல்லைனாலுமே அரிப்பு மட்டும் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. உங்களுக்கு சின்ன வயசுலேயே முடி நரைச்சி போயிடுச்சா? கவலையே விடுங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலுங்க. இதில் 29 ஹெர்பல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் மட்டும் இல்லைங்க, ஹோம்மேட் சீக்கக்காயும் இருக்குது. இதை நீங்கள் ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள்.
நம்ம வீட்டு கிச்சன் பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உப்புக்கரை பிரச்சனை இருக்குங்க. கிச்சனில் சிங்க்கு, வாஷ் பேஷனில் உப்பு கரையாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூம் டைல்ஸு, பக்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா உப்பு கரையாக இருக்கும். இந்த உப்பு கரையை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உப்பு கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கெமிக்கல்ஸ் கொடுப்பாங்க. அது சில பேருக்கு அலர்ஜி ஆயிடுது. கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல், ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாமல் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய உப்பை யூஸ் பண்ணியே உப்பு கரையை ஈஸியாக ரிமூவ் பண்ண போகிறோங்க.
இப்போது நான் உங்களுக்கு பக்கெட்டை க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இது என்னோட பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட்டுங்க. இதை க்ளீன் பண்ணி எப்படி வருஷக்கணக்கில் இருக்கும்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அதுதாங்க இல்லை, நான் வார வாரம் உப்பு கரையை ரிமூவ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஆனால் உப்பு கரை சேர்றதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ எல்லார் வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா போர் வாட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். போர் வாட்டர் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா உப்பு தாங்க இருக்குது. அந்த உப்பெல்லாம் படிஞ்சு படிஞ்சு நமக்கு உப்பு கரை வந்துருது. நம்ம வீட்டு பாத்ரூமில் கிச்சன்லலாம் பார்த்தீங்கன்னா உப்பு கரை வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி உப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டு கிச்சனில் பாத்ரூமில் உப்பு கரை படியும். ஆனால் அந்த உப்பு கரையை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேங்க. உப்பு கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் தாங்க நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த பேஸ்ட் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். குப்பையில் போடக்கூடிய பொருளை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்போவுமே பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, பூஜை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, என்னோட க்ளீனிங் டிப்ஸில் கண்டிப்பாக தேங்காய் நார் தாங்க இருக்கும். நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணவே மாட்டேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஸ்டீல் ஸ்க்ரப்பரே யூஸ் பண்ணது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேங்க. நானும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறதுனால நம்ம பொருட்கள் வந்து டேமேஜ் ஆகிடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கைகளில் போய் அந்த ஸ்க்ரப்பர் வந்து குத்திடுது. சில சமயங்கள்ல நெகை கணுக்கள்லாம் போய் குத்தி வச்சிருது. முக்கியமாக நம்ம பாத்திரங்கள்ல அங்கங்கே சிக்கி, அது இரும்பு நார் தானே, அது அப்படியே பாத்திரங்களில் ஒட்டிக்கிட்டு இருக்கும், எங்கேயாவது மூலையில் சிக்கிட்டு இருக்கும். அதில் நம்ம பார்க்காம உணவை சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே டேரெக்டாக போய் நமக்கு பல பாதிப்புகள் ஏற்படும். அதனால் மேக்ஸிமம் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. 1000 டைம் பெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தேங்காய் நார் தாங்க. இப்போது எந்த இடத்த நீங்கள் உப்புக்கரை ரிமூவ் பண்ண போறீங்க, எந்த பொருளில் நீங்கள் ரிமூவ் பண்ண போறீங்களோ அதை முதல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஈரப்பதத்தோட தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ட்ரையாக வச்சு க்ளீன் பண்ணும்போது நமக்கு உப்புக்கரை ரிமூவ் ஆகவே ஆகாதுங்க. இப்போது தேங்காய் நாரை தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு பக்கெட் ஃபுல்லாகவே நான் தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஐடியா சொல்கிறேங்க. பக்கெட் வாங்க போறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி கலர் பக்கெட் வாங்குறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் உப்பு தண்ணி இருந்ததுன்னா, உப்பு தண்ணி இல்லாதவங்க எந்த கலர் வேணாலும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் உங்கள் வீட்டு போர் வாட்டரில் உப்பு தண்ணியாக இருக்குது, ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க மாட்டேங்குது, உப்பு கரை ஃபுல்லாக படிஞ்சு போயிடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒயிட் கலர் பக்கெட் வாங்குறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது ரிலேட்டிவ்ஸ் வராங்க அப்படின்னா நம்ம அதை ஓடி போய் க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் ஒயிட் கலராக இருந்துச்சுன்னா உப்பு கரை படிஞ்சிருக்கிறதே நமக்கு தெரியாது. அதுலேயும் பிளைன் பக்கெட்டாக வாங்கிக்கோங்க. டிசைன் பக்கெட் வாங்கும்போது 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க. நம்ம உப்பு கரையை ரிமூவ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த பக்கெட்டை தேய்க்கும் போது நமக்கு டிசைன் எல்லாமே போயிடுங்க. அதுக்கப்புறம் அது பிளைனாக தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் 100 ரூபா செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட், வெளியில் வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட்லாம் பிளைனாக ஒயிட் கலரில் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்கறதுக்கு அசிங்கமாகவும் தெரியாது, உப்பு கரை படிஞ்சிருக்கிறதும் நமக்கு தெரியாதுங்க. நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். தண்ணி அதில் ரொம்ப நேரம் சேர்த்து வைக்கிறதுனால நமக்கு வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். நம்மளோட பக்கெட் வாய்ப்பகுதி இப்படி வளைஞ்சு இருந்துச்சுன்னா அந்த இடங்கள்லாம் உப்பு கரை போய் படிஞ்சிருக்குங்க. அதனால மேக்ஸிமம் இப்போ நான் வச்சிருக்கக்கூடிய பக்கெட் மாதிரி வாங்காதீங்க, இந்த மாடலில் வாங்காதீங்க. ஆனால் இந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்குங்க. இந்த பக்கெட் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் உடையவே இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. வாங்கும்போது விலை கம்மியாக இருக்கான்னு பார்க்காதீங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பக்கெட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த மாடல் வந்து சூஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே மேலே கீழே உள் சைடு சைடு எல்லா இடங்களையும் நான் வந்து தேங்காய் நாரை வச்சு தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன். முதல்ல காமிக்கும் போது இந்த பக்கெட் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு நீங்களே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. சில பேர்லாம் தண்ணியில் சும்மா வாஷ் பண்ணிட்டு வச்சாவே நல்லா இருக்கு, ஆனால் அது காஞ்சதுக்கு அப்புறம் ஒயிட் கலர்ல அந்த உப்பு கரை அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் வாஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி பேஸ்ட் யூஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான மெத்தடுங்க இது.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இது 1 வீக் தாங்க தாங்கும். திரும்ப 1 வீக் அப்புறம் நமக்கு உப்பு கரை படிய ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம இதை 1 வீக்குக்கு ஒரு டைம் இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அசிங்கமாக ஒயிட் கலரில் வரி வரியாக இருந்த பக்கெட் இப்போ எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது நீங்களே பாருங்கள். நான் வீக்லி 1 டைம்ஸ் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். இதே பேஸ்ட்டை யூஸ் பண்ணி சிங்க்கு, டைல்ஸு, பாத்ரூமு, வாஷ் பேஷன் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் நம்ம செய்யறதுக்கு காசுலாம் செலவாகவே ஆகாதுங்க. நம்ம வீட்டில் வேணான்னு தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த கிளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ரெடி பண்ண பேஸ்ட்டில் கொஞ்சமாக மிச்சம் இருக்குங்க. அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் சிங்க் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் பார்க்க போகிறோம். இப்போ சிங்க் சில்வர் சிங்க் தாங்க மேக்ஸிமம் எல்லார் வீட்லையும் இருக்கும். இந்த சில்வர் சிங்கை பொறுத்த வரைக்கும் வாங்கும் போது நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி அந்த டல்லாக இருக்கும், உப்பு கரை படிஞ்சு போய் ஒயிட் ஒயிட்டாக அசிங்கமாக இருக்குங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த பக்கெட்லாம் க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் பேஸ்ட்டை எக்ஸ்ட்ரா செஞ்சு நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் உப்பு கரை படிஞ்சிருக்கோ அந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. இதுக்காகவும் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் நார் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் வீடு பாத்ரூம் டைல்ஸ்லேயும் உப்பு கரை இருக்குது அப்படின்னா எதை எதெல்லாம் கிச்சனில் க்ளீன் பண்ணணுமோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக அந்த தேங்காய் நாரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாத்ரூமில் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அந்த தேங்காய் நாரை நம்ம தூக்கி போட்டுடலாங்க. எடுத்த உடனே பாத்ரூமை க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தேங்காய் நாரை கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடாது. கிச்சனில் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் பாத்ரூமுக்கு கொண்டு போகலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா காசை மிச்சப்படுத்தலாங்க. முக்கியமாக நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணும்போது சில்வர் பாத்திரம்லாம் ஃபுல்லாகவே கீறல் விழுந்து போயிடுங்க. இந்த சில்வர் பாத்திரம் மட்டும் இல்லைங்க, பிளாஸ்டிக் எல்லாமே நமக்கு கீறல் விழுந்து போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே நான் தேய்ச்சி விட்டுட்டேன். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. தேங்காய் நார் அப்படிங்கும்போது நல்லா மொர மொரன்னு இருக்கும் இல்லையா, டக்குன்னு நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அதே போல் சிங்க்கு க்ளீன் பண்ணுறீங்கன்னா அந்த சிங்க்குக்கு மேலே இருக்கக்கூடிய டைல்ஸுமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு தண்ணிலாம் அந்த டைல்ஸ் மேலே பட்டு அந்த இடம் மட்டும் அசிங்கமாக இருக்கும். சிங்க் பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால எப்போல்லாம் சிங்கை நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் டைல்ஸையும் சேர்த்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. பேஸ்ட் பேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே, அது என்ன பேஸ்ட்டுன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கவலையப்படாதீங்க, வீடியோவில் கடைசியில் இருக்க அந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இவ்வளோ தண்ணி செலவு பண்ணுறோம்னு கண்டிப்பாக ஒருத்தவங்க கமெண்ட்ல சொல்லுவாங்க. சுத்தத்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம காசோ தண்ணியோ எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிக்கலாங்க. ஆனால் நம்ம சுத்தமாக இருக்கணும். சுத்தத்தில் நம்ம கஞ்சம் பிடிச்சி ரொம்ப கம்மியான தண்ணி யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படிங்கும் போது அது சுத்தமாகவும் இருக்காது. அதனால நமக்கு நோய்களும் பல வருங்க. அதனால சுத்தத்துக்காக தண்ணியும் காசும் செலவு பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லைங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக டாக்டர் சொல்றது என்னன்னா, பாத்ரூம் க்ளீனாக இருந்தால் நமக்கு எந்த விதமான நோய்களுமே வராது. பாத்ரூம் க்ளீனாக இல்லைன்னா அதுல இருந்து தான் நமக்கு நோய்கள் வர ஆரம்பிக்கும். அதே போல தாங்க கிச்சனும். கிச்சன் பாத்ரூம் ரெண்டுமே க்ளீனாக இருந்துட்டா நமக்கு எந்த விதமான நோய்களுமே வராதுங்க. பாருங்க, ஃபுல்லாகவே சிங்கை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அந்த சிங்கில் உப்பு கரை அப்படிங்கிற ஏதாவது ஒரு மார்க் தெரியுதா நீங்களே பாருங்க. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். அதே போல் சிங்கில் எப்பவுமே இந்த அவுட்லெட் போகிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை போட்டு விட்டுக்கோங்க. அப்பதான் அரிசி, சாதம், மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை எல்லாமே இதுலேயே ஃபில்டர் ஆகிடுங்க. நமக்கு சிங்க் அடைப்புங்கிறது நமக்கு இருக்காது. ஆல்ரெடி நம்ம சேனலில் சிங்க் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஆயுசுக்கும் நம்ம வீட்டு கிச்சனில் சிங்க் அடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க.
இப்போ வாங்க உப்பு கரையை ரிமூவ் பண்ணக்கூடிய பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு இல்லைனா தூளுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்க்கறதுனால நமக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு சேர்த்து நம்ம மிக்ஸி ஜார் ஓட்டும் போது நமக்கு பிளேடுமே நல்லா ஷார்ப் ஆகும். அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு கோலப்பொடி, அதாவது வீட்டில் வாசலில் கோலம் போடுவோம் இல்லையா, அந்த கோலப்பொடி இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வாஷிங் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஷாம்பு கூட இதுக்காக சேர்த்துக்கலாம். வாஷிங் லிக்விட், பாத்திரம் கழுவுற லிக்விட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் தான். உருளைக்கிழங்கோட தோல் வந்து நான் சேர்க்க போகிறேங்க. இதுவே உருளைக்கிழங்கோட தோலை நீங்கள் வேக வச்சு வச்சிருந்தா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கோட தோல் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே உப்பு கரையை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சில்வர் பாத்திரங்களை அப்படியே ஜொலிக்க வைக்குங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஃபுல்லாகவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் பொரியல்லாம் செய்ய போறீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து சேர்ப்போம். இது கூடவே கொஞ்சமாக புளிச்ச இட்லி மாவு அப்படின்னா புளிச்ச தயிர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க, நான் அதை சேர்த்து தான் ரிமூவ் பண்ணேன். புளிச்ச இட்லி மாவும் புளிச்ச தயிரும் நமக்கு சூப்பராகவே உப்பு கரையை ரிமூவ் பண்ணுங்க. இதோட சேர்த்து இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் உப்பு கரையை ஒரு முறை ரிமூவ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண போகிறதில்ல, கெமிக்கல் எந்த ஒரு ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ண போகிறதில்ல, டொமேட்டோ சாஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணதில்லைங்க. இந்த பேஸ்ட் மட்டும் தான் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உப்பை வச்சு எப்படி ஈஸியாக உப்பு கரையை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Ramyas Tamil Tips subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸாக இருந்தால் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம், வெள்ளி பாத்திரத்தை எப்படி ஈஸியாக ஜொலிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணத்தையும் மிச்சப்படுத்துற மாதிரி இருக்கும், உங்களோட வேலையையும் சுலபமாக்கும். உப்பு கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்போ நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சு, உப்பு கரை போச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒவ்வொரு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு என்கரேஜிங்காக இருக்குது. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். எப்பவும் போல உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you, bye bye and take care friends.